பா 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 கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டப்பா அந்த ரோட்டாண்ட வரைக்கும் கொஞ்சம் இறக்கி விட்டுருப்பா.
சரி ஏறுங்கம்மா.
பாப்பா ஏறு ஏறு ஏறு.
இந்த ஏறுறேன்யா.
ம் போப்பா.
அம்மா போலாங்களாம்மா?
ஆ போலாம்பா.
ஏன் ஏம்மா தினமும் இப்படிதான் வந்துன்னு போயின்னு
ஆமாம்பா.
அது ஏன் பஸ்லாம் எதுவும் வராதா உங்க ஊருக்கு?
எப்பயாவது ஒரு பஸ் தான்ப்பா வரும், அதுவும் டைம் பிரகாரம் தான்ப்பா வரும்.
அப்போ உங்க பிள்ளைங்களை எட்டு வந்து விட சொல்ல வேண்டியதுதானே?
எங்க இவனை பெத்ததா எங்க பொறி தின்னுங்களுக்குதா தெரியலப்பா அது.
அப்போ உங்க ஊருக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு ஒரு பேட்டரி வேணும் போட்டு தினமும் நீங்க போயிட்டு வரதுக்கு வசதி எதுவும் செஞ்சு கூடாதுங்களா?
அப்படின்னா?
அம்மா அதாம்மா ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்லாம் கூட்டு வந்து விடுறாங்க பார்த்தீங்களா அந்த வண்டி தாம்மா.
அதுக்கு நான் எங்கப்பா போகிறது?
அப்போ உங்க ஊர்க்காரங்களை சொல்லி ஒரு பேட்டரி ஒன்று போட்டுட்டா உங்களுக்கு தாம்மா நல்லது.
நான்லாம் போய் காசு கேட்டால் தருவாங்களாப்பா?
ஏம்மா ஊர் காசை வசூல் பண்ணி என்னென்னமோ செஞ்சுக்கிறீங்க, இந்த மாதிரி பேட்டரி வண்டி ஒன்று வாங்கி போறதுல என்னம்மா தப்பா பட போகுது?
ஐ வண்டியா நிறுத்து.
ஏம்மா?
என் ஊருக்காரங்களை பத்தி என்கிட்ட தப்பா பேசுறியா நீ?
ஏம்மா நான் இப்போ என்னம்மா தப்பா கேட்டோம்னா?
இப்ப நீ வண்டியை நிறுத்துறியா இல்லையா?
ஆமாம்மா நான் சொன்னதெல்லாம் தப்பு தான், எனக்கு தேவையில்லாத வேலை தான். உட்காருங்கம்மா.
ஆ போ.
இதோ போகிறேம்மா. ம் நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை? சாமி இறக்கி விட்டு போயினே இருப்போம், அதான் நல்லது.
ஏன்பா நிறுத்திட்ட?
என்னாச்சுன்னு தெரியலையாம்மா.
ஏன்பா நல்லா வந்து இருந்துச்சு, என்னாச்சுப்பா?
அதாம்மா எனக்கே தெரியல, என்னாச்சுன்னு தெரியலம்மா. நான் அதை பார்க்குறேன் இருங்கம்மா. நீங்கள் ஒன்று பண்ணுங்க. டேய் இறங்க தம்பி கொஞ்சம் கீழே, நான் வண்டியை தள்ளி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்,
அப்பதான் ஸ்டார்ட் ஆகும்.
நீங்கள் அப்படியே கொஞ்சம் இருங்க இந்த வரேன்
நான் வேணா வண்டியை தள்ளி விட்டேப்பா
ஆ அதெல்லாம் வேணாம் நானே தள்ளிக்கிறேன் நீ இருங்கம்மா நீ இருங்கம்மா ம், ம். லக்ஷ்மி ஸ்டார்ட் ஆயிடு, ஸ்டார்ட் ஆயிடு. விட்றா கந்தா கிளம்பிடு நிக்காத
ஏன்பா நில்லுப்பா நில்லுப்பா ஏன்பா ஏன்பா நில்லுப்பா பா நில்லுப்பா நில்லுப்பா.
மா போம்மா உனக்கெல்லாம் போய் உதவி பண்ண போனோம் பாரு எனக்கு நல்லா வேணும் போம்மா போனா போட்டுன்னு பாவமாச்சுன்னு சொல்லிட்டு உதவி பண்ணா என்னையவே மிரட்டுறீங்க ஐயோ அம்மா உன் சாவகாசமே தேவையில்ல சாமி.